Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. அருமையான semiya upma, Thakkali semiya upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த Thakkali semiya upma சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈஸியான டிஃபன். semiya upma ஈஸியான ஒரு ரெசிபியாக இருந்தாலும் தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சு பக்குவமாக சமைக்கும் போது தான் அது வந்து குழையாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது semiya upma நல்லா குழையாமல் பக்குவமாக அருமையான டேஸ்ட்டில் Thakkali semiya upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Thakkali semiya upma அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வைக்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். ஸோ அந்த ரெசிபியும் இன்றைக்கி இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஈஸியாக குயிக்காக ஒரு டிஃபன் பண்ணணும்னு யோசிக்கும் போது இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க, அருமையான சுவையான Thakkali semiya upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அடுத்தது ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அடுத்தது உடச்ச முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்டு வரட்டும். இப்போ இதில் சன்னமாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோங்க. நல்லா அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது வந்து கலரும் நல்லாயிருக்கும், குயிக்காகவும் தக்காளி வதங்கிரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். பட் அரைச்சி சேர்க்கும்போது கலரும் டேஸ்ட்டும் பெட்டராக இருக்கும். ஸோ நல்லா வதங்கி வரட்டும், நல்லா சுருளாக வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோங்க. காஷ்மீரி மிளகாய் பொடியில் காரம் வந்து அளவாக தான் இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கு வேண்டி மட்டுமே இந்த காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி சேமியாங்கும் போது நல்லா அந்த ரெட் கலர் வர்றதுக்கு வேண்டி நம்ம அது சேர்க்கிறோம். இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா சுருளை வதக்கி விட்டுறலாம். இப்போ சேமியாவுக்கு தண்ணியோட அளவு என்னன்னு பார்த்துடலாங்க. இங்கே எடுத்துருக்கிறது ஒரு பேக்கெட் சேமியா. சன்னமாக இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி குச்சி குச்சியாக சன்னமாக இருக்கிற சேமியா ஒரு பேக்கெட் எடுத்துருக்கிறேன்.
ஒரு பேக்கெட் சேமியாங்கும்போது இது நூற்றி எண்பது கிராம் இருக்கும். அது எந்த பிராண்டாக இருந்தாலும் நூற்றி எண்பது கிராம் சேமியா இருக்கும் ஒரு பேக்கெட்டில். அதை இப்போ எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சாச்சு. இப்போ ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு நம்ம ஐநூறு எம்எல் தண்ணி விட்டால் சரியாக இருக்கும். எந்த பவுலில் சேமியா அளந்துக்கிட்டோமோ அதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி இது வந்து கரெக்டாக இருக்குங்க. நல்லா பக்குவமாக பதமாக வெந்து வந்துடும், குழையாது, நல்லா வெந்தும் இருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஸோ இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ஒரு பேக்கெட் சேமியா நூற்றி எண்பது கிராம் சேமியா சேமியா கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இனி நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டுறணும். மூடி வச்சு குக் பண்ணும்போது கரெக்டாக பக்குவமாக பதமாக வெந்து வந்துடும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். குயிக்காக வெந்துருங்க. கம்ப்ளீட்டாக அந்த தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலி பொடியான இருக்கணும் கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்து விட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா அருமையாக சுவையாக Thakkali semiya ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. இது கொஞ்சம் லைட்டாக ஆறும்போது உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Semiya Upma ரொம்ப சிம்பிள், பட் அது கரெக்டாக தண்ணி வச்சு பக்குவமாக பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த semiya upma அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட ஒரு சட்னி வைக்கும்போது இன்னுமே நல்லா பொருத்தமாக இருக்கும். நான் இங்கே ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி பண்ணினேன். ஈஸி, ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இங்கே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது ஹோட்டல் ஸ்டைல் ஒயிட் தேங்காய் சட்னிங்க. தேவையான பொருள் மூணே மூணு தான். தேங்காய், பச்சை மிளகா, உப்பு. நான் இங்கே ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மைல்டான காரம் தான் இருக்கணும். சின்ன சைஸாக மூணு பச்சை மிளகா சேர்த்தாச்சுங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு வச்சாச்சு. இனி அவ்வளோதான், இதை அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது ஹோட்டல்லலாம் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, வெள்ளை வெள்ளையர்னு அந்த தேங்காய் சட்னி. நான் இது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிறேங்க. ஸோ கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு இது கூட நல்ல ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு மஸ்ட்டுங்க. அப்போ தான் சட்னிக்கு கம்ப்ளீட்டான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் தாளிப்பு சேர்த்துக்கங்க.
இப்போ தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற தேங்காய் சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. எல்லா விதமான டிஃபனுக்கும் நல்லா சூட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் நம்மக்கிட்ட ரெடியாக இருந்தால் டக்குன்னு அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் இந்த தேங்காய் சட்னி பண்ணிடலாம். எல்லா டிஃபனோடவும் பொருத்தமாக இருக்கும். பர்டிகுலர்லி குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் மைல்டாக இருக்கும், ரொம்ப காரசாரமாக இருக்காது. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான கலர்ஃபுல்லான இந்த டொமேட்டோ சேமியாவோட இந்த தேங்காய் சட்னி நல்லா பொருத்தமாக இருக்கும். நீங்கள் வேறு சட்னி சாம்பாரும் வைக்கலாம். இது சிம்பிளாக டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி. ஸோ அதுவும் ஷேர் பண்ணியாச்சு. சேமியா பாருங்கள், நல்ல உதிரி உதிரியாக இருக்குது. இந்த தேங்காய் சட்னியோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. எப்பவும் ஒரே மாதிரி semiya upma பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.